இந்த செடி பேர் எருக்கஞ்செடின்னு சொல்லுவாங்க. வேலி ஓரத்துலலாம் தானாகவே முளைச்சி கிடக்கும். இந்த பூவை கூட வந்து விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு வந்து மாலையாக கட்டி போடுவாங்க, எருக்கம்பூ மாலை. இந்த செடியில் இருக்க இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலையை வந்து எடுத்துகிட்டு போய் நல்லா அதில் பால் வரும், அதெல்லாம் தொடச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நெருப்பில் வாட்டி கூட நம்ம வந்து எங்கே வலி இருக்கோ, முட்டிக்கால்லையோ எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சோம்னாக்கா வலி கேட்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த அப்படியே இல்லைன்னா வெந்நீர் நல்லா நம்ம கால் தாங்கக்கூடிய பதத்துக்கு வெந்நீர் வச்சு சூடான தண்ணி வச்சு அதில் இந்த இலையை போட்டுட்டு நம்மளோட காலை அதில் வைக்கணும். அந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் போல் அந்த மாதிரி வச்சுருந்தாக்கா, இதை வந்து ஒரு நாள் செஞ்சாக்கா சரியாகாது. தொடர்ந்து செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த எருக்கஞ்செடியோட பால் இருக்கு இல்லையா, செடியில் வர பால் கூட காலில் முள் குத்துனா அதை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கால் வலி பாத வலி இருக்கிறவங்க, முட்டி வலி இருக்கிறவங்க கூட இதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இது நானும் செஞ்சு பார்த்தேன், ஓரளவுக்கு பலன் இருக்குது. அதே மாதிரி தூக்கமே வரலைன்னா கூட இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு நம்மளே வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள்.